Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு C O A எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த டவுட் வந்து ஆல்ரெடி எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க. அதாவது இந்த கமெண்ட்டில் பாருங்களேன், போர்னியாஸ் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ma'am already B Sc I T and M Sc computer science complete பண்ணியிருக்கேன், இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு வந்துட்டு C O A மஸ்டா அப்படிங்கிறத கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த doubts நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான ரிப்ளேவாக இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இப்போ நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அல்லது டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா C O A exam compulsory கிடையாது, ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அல்லது டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, இல்லை இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, C O A course வந்துட்டு கண்டிப்பாக பண்ணணுமான்னு கேட்டால் அவசியம் கிடையாது. for எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் லாஸ்ட் டைம் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கோம் இல்லையா, அதோட நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பாருங்கள். எந்தெந்த போஸ்ட்டுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். இன்டெப்த்தாக நீங்கள் ரீட் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், சரிங்களா? நோட் அப்படின்னு கொடுத்து என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நோட் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த டவுட் வந்துட்டு கிளியர் ஆயிரும், ஓகேங்களா? இன்னும் ஒரு சிலர் என்ன டவுட்லாம் கேட்குறீங்கன்னா, C O A கோர்ஸை வந்துட்டு அதாவது இப்போவே பண்ணி வச்சுக்கலாமா, இப்போவே முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணிக்கலாமா, அல்லது கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கூட C O A கோர்ஸை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற doubts நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகே, இதுக்கு என்னென்னா நம்ம வந்துட்டு எந்த போஸ்ட்டு, அதாவது நமக்கு என்ன போஸ்ட்டுக்கு போக போகிறோம், சரிங்களா? எந்த போஸ்ட்டுக்கு நம்ம போக போகிறோம், for எக்ஸாம்பிள் டைப்பிஸ்ட்டா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டா, அந்த மாதிரி எந்த போஸ்ட்டுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறப்போ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கும் இல்லையா, அந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு சில போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே கேட்பாங்க, சரிங்களா? ஒரு சில போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே கண்டிப்பாக நம்ம வந்துட்டு எக்ஸாமுக்கு, அதாவது நம்ம வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே C O A கோர்ஸை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஒரு சில போஸ்ட்டுக்கு தான் நம்ம வேலை கிடைச்சதுக்கப்புறம் டைம் கொடுப்பாங்க, ஒரு one year two year time கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு C O A கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த C O A அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா tnpsc பொறுத்த வரைக்கும் போஸ்ட்டை பொறுத்து மாறுது, சரிங்களா? ஸோ டைப்பிஸ்ட், ஜூனியர் அசிஸ்டண்ட் இந்த மாதிரி நிறைய போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டை பொறுத்து மாறும். ஒரு சில போஸ்ட்டுக்கு நம்ம முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஒரு சில போஸ்ட்டுக்கு நம்ம உள்ளே போயிட்டு வேலைக்கு போயிட்டு கூட நம்மளுக்கு டைம் கொடுப்பாங்க, அந்த டைமுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஒன்ஸ் ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கே நிறையா doubts clear ஆயிரும், ஓகேங்களா? ஸோ அது பார்க்காத நண்பர்கள் தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? பா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இந்த மாதிரி ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ், doubts வந்துட்டு உங்களுக்கு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது C O A யார் யாரெல்லாம் பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிட்டேன். இதில் ஏதாவது உங்களுக்கு doubts இருக்குது அப்படின்னா அது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளில் நம்ம சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.